இங்கே பாருங்கள், நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுல எவ்வளோ சிட்டுக்குருவி பாருங்கள். இந்த லைன் ஃபுல்லாக இருக்கிறது சிட்டுக்குருவி தான். அது எதில் சாப்பிடுதுன்னு பாருங்கள், ஃபுல்லாக ரத்தனச்சூடியில் தான் சாப்பிடுது. இப்போ நான் வந்துட்டேன், மணி 8:30 மணி இது. இவங்க டெய்லியும் காலையிலேருந்து சாப்பிட்றாங்க பாருங்கள். போய் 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 திரும்ப திரும்ப இங்கே தான் வராங்க. ரத்தனச்சூடி நெல்லை நல்லா சாப்பிட்றாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ரத்தனச்சூடி. ரத்தனச்சூடி என்னன்னு அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுவும் ஒரு மருத்துவ குணம் கொண்ட அரிசி தான். அதுவுமே எலும்பு பலப்படுத்த, உடல் ஆரோக்கியத்துக்கு அருமையான ஒரு அரிசி. பாருங்கள், இங்கே தான் இருப்பாங்க. இப்போ தான் பால் கூட வாழை கதிர் வர ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்தேன், அதனால் எப்படி இப்படி சுற்றுறாங்க. மேலே பாய் உக்காந்துட்டாங்க. என்னப்பா அந்த ரத்தனச்சுடி காட்டுப்பா அப்படின்றீங்களா? இந்த வரைக்கும் பாருங்கள், இது ஃபுல்லாக கதிர் வந்துடுது, பால் ஏற ஆரம்பிச்சிடுச்சு. அந்த பாலை ஃபுல்லாக சாப்பிடுது. இங்க பாருங்க, இதெல்லாம் அவங்க சாப்பிட்டது தான். அந்த பாலை உறிஞ்சிட்டாங்க பாருங்கள். வெள்ளையாக இருக்குதுல கதிர், ஒரே ஒரு கதிர் மட்டும், அது மட்டும் பாலை குடிச்சிட்டாப்புல. அந்த மாதிரி பால் வரும்போதே சாப்பிட்றாங்க பாருங்க. டேய், எனக்கு கொஞ்சம் விட்டு வைங்கடா, நீங்களே சாப்பிட்டீங்கன்னா இது விதை வேறு கிடைக்காதுடா ரத்தனச்சுடி. கொஞ்சமாவது எனக்கு கொஞ்சம் விட்டு வைங்கடா, உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். இது ஒரு 5 கிலோ தாங்க விதை கிடச்சிது, அதை வச்சு தாங்க போட்டிருக்கேன். இருக்கிறதே கொஞ்சோண்டு தான், இதுலேருந்து இது வரைக்கும் தான். அதையும் இதுங்களே சாப்பிட்டு போயிடுச்சுன்னா நான் இதை நம்பி வேறு நிறைய பேருக்கு விதை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். விடாது போல இருக்குது. நெல்மணிகள் இப்படி தான் இருக்கும், ஒரு மாதிரி செம்பு கலரில். இந்த செப்பு கலர்லேருந்து உள்ள அரிசி வந்து வெள்ளை அரிசி, ரொம்ப அருமையாக இருக்கும், வாசனை இருக்கும். இதுலேயுமே 120 நாளில் விளையக்கூடிய பயிர். இதெல்லாம் உட்காந்துட்டாங்க. நான் போனோடனே மறுபடியும் வந்து சாப்பிடுவாங்க. எங்கன்னா சாப்பிட்டு போங்க.